ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கிராமத்துக்குயில் சேனல்லேருந்து நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கூட்டுத்தொடர் வரிசை. கூட்டுத்தொடர் வரிசையை தான் நம்ம மேக்ஸில் ஃபஸ்ட் கிளாஸ் பார்க்க போகிறோம். கூட்டுத்தொடர் வரிசையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து முதல் உறுப்பு ஏனா முதல் உறுப்பு, டீனா பொது வித்தியாசம். அதுக்குள்ளே சூத்திரம் பார்த்திங்கன்னா பொது உறுப்பு சூத்திரம் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சீக்வன்ஸ் 2 3 4 அப்படின்னு கொடுத்து ஒரு nth term கொடுத்துருவாங்க. Nth டேம்னு கொடுத்துட்டா nth term அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டா பொது உறுப்பு சூத்திரம் வந்து என்ன வரும்னா Tn equal to A plus n minus 1 d. உறுப்புகளின் எண்ணிக்கை இந்த nth term கொடுக்காம இப்போ வந்து பாருங்கள் 2 3 4 அப்படின்னு சொல்லி 20 வரை கொடுத்துருந்தாங்கன்னா இது வந்து கடைசி உறுப்பு நம்ம எடுத்துக்கிடணும். அப்போ கடைசி உறுப்பு கொடுத்துருந்தா எல் வந்து லாஸ்ட்டு நம்பர், அதான் எல். மைனஸ் ஏ வந்து முதல் உறுப்பு, டி வந்து என்னது நமக்கு டிஃப்ரென்ஸ், 2க்கும் 3க்கும் உள்ள டிஃப்ரென்ஸு ப்ளஸ் 1. இதுதான் nth term கண்டுபிடிக்க ஃபார்முலானே. இது வந்து சூத்திரம், இது வந்து பொது உறுப்பு சூத்திரம், இது வந்து உறுப்புகளின் எண்ணிக்கைக்கான சூத்திரம். அதுக்கப்புறம் கூடுதல் சூத்திரம் கண்டுபிடிக்க இப்போ 2 3 4 அப்படின்னு சொல்லி 20 வரை இதுக்கு வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் கூடுதலுக்கான ஃபார்முலா. இப்போ வந்து கடைசி உறுப்பு 20 அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கணும். Sn equal to n by 2 A plus L. இதே பொது வித்தியாசம் கொடுத்துருந்தா நமக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். N by 2 2A plus n minus 1 into d. இதுதான் ஃபார்முலா. ஃபார்முலா முதல் நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்து நம்ம சம்குள்ளே போக முடியும். அடுத்து சீக்வன்ஸ் பாருங்கள். இது வந்து ஓல்டு புக் சம் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு நியூ புக் தந்திருக்கேன். அதனால் ஓல்டு புக் யாருக்கும் கிடையாது. இதில் வந்து ஸ்லைட் பண்ணிட்டுள்ள சம் தான் நான் எடுத்திருக்கேன். நிறைய சம் வளவலன்னு எடுக்கல, கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக உள்ள சம் மட்டும் நான் எடுத்து எழுதியிருக்கேன். நியூ புக்கில் வந்து நீங்கள் வந்து இப்போ நியூ புக் எல்லார் கையிலையும் இருக்கும். அதனால் நியூ புக் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து 10th ஓல்டில் உள்ளது. இப்போ பாருங்கள், 2/3, 4/5, 6/7 என்ற தொடர் வரிசையில் கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளதா அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து முதல் உறுப்பு, இது இரண்டாவது உறுப்பு, இது மூணாவது உறுப்பு. இப்போ முதல் உறுப்பு வந்து நம்ம என்னது 2/3 நம்ம எடுத்துக்கிடுவோம். டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க இப்படி கூட்டுத்தொடர் வரிசை உள்ளதா அப்படின்னு இந்த கொஷின் கேட்டுட்டாங்களே, நீங்கள் என்ன செய்யணும்? மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? 3 உறுப்பு இருக்கா? கடைசி உறுப்பு என்னது? நமக்கு மூணாவது உறுப்புலேருந்து ரெண்டாவது உறுப்பை கழிக்கணும். கழிச்சிட்டு சீக்குவல் டு ரெண்டாவது உறுப்புலேருந்து ஒன்றாவது உறுப்பு கழிக்கணும். அது கண்டிப்பாக செஞ்சணும். செஞ்சோன்னா நமக்கு என்னது மூணாவது உறுப்பு என்னது 6/7, ரெண்டாவது உறுப்பு மைனஸ் 4, மைனஸ் போட்டு 4/5. அப்போ ரெண்டாவது உறுப்பு வந்து என்னது 4/5 மைனஸ் ஒன்றாவது உறுப்பு வந்து 2/3. ரெண்டு ஆறையும் அஞ்சு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறேன். ஆறஞ்சா 30, ஏழு நாங்க 28. அப்போது ஏழு அஞ்சா 35. கிராஸ் மல்டிப்ளிகேஷன் ஆறையும் அஞ்சையும் பெருக்கணும் 30, ஏழையும் நாலையும் பெருக்கணும் 28, கீழே உள்ள ஏழையும் அஞ்சையும் பெருக்கி போட்டணும் 35. இதுவும் அப்படி தான். 4 3 12, ஐ ரெண்டா 10, 5 3 கடைசியில் பெருக்கி போட்டுதான் 15. இப்போ கழிச்சு எழுதுனா நமக்கு என்னது 2/35, இது 2/15. இங்கே மேலே கரெக்டாக இருக்குது, ஆனால் கீழே இங்கே 35 15 வந்ததுனால இது வந்து சமமாக இல்லை. அப்போ இது வந்து ஒரு A.P தொடர் வரிசை இல்லை, ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அல்ல. ரெண்டும் சமமாக இருந்தால் தான் நமக்கு என்னது கூட்டுத்தொடர் வரிசை. அடுத்து சம் பாருங்கள்.
இப்போ ஒருவேளை கேட்கலாம், 2ல் கேட்கலாம், அதனால் இந்த சம் பார்த்துக்கோங்க. 20, 19 1/4, 18 1/2 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்பை டிஎன் ஒரு குறை எண்ணாக அமைய எண்ணின் மிகச்சிறிய மிகை முழு மதிப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ முதல் உறுப்பு வந்து A20, difference கண்டுபிடிக்க D2லேருந்து D1 நம்ம கழிக்கணும். அப்போ 19 1/4 மைனஸ் 20. அப்போது இதை வந்து நம்ம வந்து என்னது மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை ஃப்ராக்ஷனாக மாற்றிருக்கேன். 77/4 மைனஸ் 20. இதையும் என்ன செய்யணும்? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். 74 மைனஸ் இதை கிராஸ் மல்டி பண்ணால் 80 வருமா? அப்போ இதை 4ஐயும் 1ஐயும் பெருக்குனா 4. அப்போ 80லேருந்து 7 கழிச்சா மைனஸ் 3/4. அப்போ டிஃப்ரென்ஸ் வந்து என்னது? மைனஸ் 3/4. அப்போது அடுத்தது பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? பொது உறுப்பு வந்து ஒரு சிறிய மிகை குறை எண்ணாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு குறை எண்ணாக அமைய எண்ணின் மிகச்சிறிய மிகை முழு மதிப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்களா நமக்கு. அப்போ டிஎன் வந்து ஒரு குறை எண்ணாக அமையன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ டிஎன் ஈக்குவல் டு 0வோட கம்மியாக தானே இருக்கும், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். அப்போ டிஎன் ஃபார்முலா வந்து என்னது? A plus n minus 1 into d less than எனது 0ன்னு போட்டிருக்கேன். இப்போ இந்த 20 அங்கே போகும்போது மைனஸ் 20ன்னு ஆயிருமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்குள்ள மைனஸும் இங்குள்ள மைனஸ் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆனால் ப்ளஸ் 20ங்கும்போது நம்ம கிரேட்டர் தேன் போட்டுக்கலாம். இங்கே மைனஸ் இருக்கும்போது தான் லெஸ் தேன் போடணும். இங்கே வந்து மைனஸ் மைனஸும் கேன்சல் ஆகி 20 ஆயிட்டனால எனது கிரேட்டர் தேன் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்தது இந்த 3/4 உள்ளுக்கு மல்டிப்ளை பண்ணுறேன். 3/4 இன்ட்டு என் இங்கே மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் 3/4 கிரேட்டர் தேன் 20. இப்போ இது பாருங்கள், 3/4 n equal to 2n by 1 இங்கே மைனஸ் 3/4 இங்கே வரும்போது ப்ளஸ் 3/4ன்னு மாறிடும் நம்மளுக்கு. இது என்ன செய்யணும்? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறேன். அப்போ 80 ப்ளஸ் இது என்ன ஆயிரும்? 3ன்னு ஆயிருமா? அப்போ 83/4. இந்த 3/4 வந்து இங்கே வரும்போது நமக்கு 4/3ன்னு மாறிடும். அப்போ 4 4ன்னு கேன்சல் ஆகினா 83/3. 83யை வந்து 3ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு என்னது 27.66ன்னு போய்கிட்டே இருக்கும். அப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பர் பார்த்தா அது 5க்கு மேலே அதிகமாக இருந்தால் இதோட என்னது ஒரு எண்ணை ஆட் பண்ணுமா? அப்போ n equal to 28. அப்போது அந்த என்னது நமக்கு என்ன கேட்டிருந்தாங்க? எண்ணின் மிகச்சிறிய மிகை முழு மதிப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ மிகை முழு மதிப்பு வந்துட்டால் நமக்கு n equal to 28. அடுத்த சம் பாருங்கள். ஒரு பூந்தோட்டத்தில் முதல் வரிசையில் 23 ரோஜா செடிகள், இரண்டாம் வரிசையில் 21 ரோஜா செடிகள், மூணாம் வரிசையில் 19 ரோஜா செடிகள் என்ற முறையில் ரோஜா செடிகள் ஒரு தொடர் வரிசை அமைப்பில் உள்ளன. கடைசி வரிசையில் 5 ரோஜா செடிகள் இருப்பின் அப்பூந்தோட்டத்தில் எத்தனை வரிசைகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்மளே சீக்வன்ஸ் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? எடுத்துக்கணும். நம்ம சீக்வன்ஸை என்ன செய்யணும்? நம்ம உருவாக்கிக்கிடணும். ஃபஸ்ட்டு என்னது? முதல் வரிசையில் எத்தனை ரோஜா செடிகள் இருக்குது? 23?
23 இருக்குது. முதல் ரோஜா செடியில் இருந்து எவ்வளோ இருக்குது? 23 இருக்குது. இரண்டாம் வரிசையில் வந்து எத்தனை ரோஜா செடிகள் இருக்குது? 21 இருக்குது. அடுத்தது மூன்றாம் வரிசையில் எத்தனை ரோஜா செடிகள் இருக்குது? 19 இருக்குது. என்ற முறையில் ரோஜா செடிகள் ஒரு தொடர் வரிசை அமைப்பில் உள்ளன. கடைசி வரிசையில் எத்தனை இருக்குது? 5 இருக்குது. 5 ரோஜா செடிகள் இருப்பில் அப்பூந்தோட்டத்தில் எத்தனை வரிசைகள் உள்ளன கிடைக்கும். அப்போது நமக்கு இதில் பாருங்க, ஏ வந்து 23யா, ஏ வந்து 23. இது வந்து கடைசி வரிசைகள்னு கொடுத்துட்டாங்க. அப்போ கடைசி வரிசைகள்னால் எல் ஈக்குவல் டு 5ன்னு நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் என் வந்து நமக்கு எத்தனை வரிசைகள் நமக்கு தெரியாது, அதனால் என் வந்து நமக்கு தெரியாது. இப்போ டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது டி2லேருந்து -23யை வந்து என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். கழிச்சா என்ன வரும்?